கவனிக்காமப்பிளை சோகமா கண்டு இருக்கான் மாப்பிள்ள இன்னும் மாப்பிள சோகமா இருக்க ஒண்ணுடா சொல்றா ஷாரி சட்டி வளர் இருக்கா ஆமா சட்டை சொல்லி அடிச்சு விட்டாடா இன்னும் மாப்பிள்ள சொல்ற ஆமடா அவனை கூடாது போலீஸ்ல வா போலாம் செய்யணும் எண்டர் அக்கவுண்ட் வகினகர தண்ணிகாசுக்குமா எண்டர் மாப்ல எடிட் பண்ணி ஹேய் நீ மாடிக்கு வந்து சேத்துடுடா அடிச்சு பாறா அடிச்சு பாறா ஹேய் 얘는 ஊடு போய்ட்டான்டா எப்டி ஆடு ஊடுறா யாருடா தக்கா பதில் சொல்லி அவனுடா பாத்துக்கிறா சரைக்கிரமே போற மாத்திர முதலாளி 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 போலீஸ் வந்து ஜோடிருங்க இவனு கிட்ட ஒரு தொல்லா

அய்யா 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 என்னடா மாப்ள சொல்ற மாப்ள மாட்டுக்கால சரியான படம்புடா ஆமாடா நல்லா அடிப்டா டேய் எங்கடா இப்படி ஓடறானுங்க ஓரத்துக்கு வேற இடம் எங்கடா போயேன்னே படன் பாட்டு வரமா எங்க டே அடிபட்டு பயங்கூட போயின்தே போடா போய் சாப்பிடு என்ற மில்லையே சொல்லுங்கய்யா ஐந்நூறு நூறு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே மைனருக்கு பொண்ணு ஒண்ணு பார்த்துருங்க பார்த்தது கல்யாணம் வேணாருங்க தைக்கிட்ட ஆமாங்க இது என்ன போலீஸ் கொடுத்த பாருத்த பார் எப்படி இருக்குது பார்த்தியா உனக்கு சந்தோஷம் தானே இப்ப திருப்தியா பார் நல்லா பாரு இந்த

ஆனால் போகிற வேகத்தை பார்த்தா எதுவும் பண்ணிட்டு போகிறான்னா பண்ணட்டும் ஒன்றும் புரியலிங்கண்ணா புரிஞ்சிருந்தா போன எலெக்ஷன்லேயே நீ எம்எல்ஏ ஆயிருக்கணும் இல்லை ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா அண்ணன் சொல்கிறது பார்த்தா எதுவும் நடக்கும் போல தெரியுது ம் என்னங்கண்ணா ஊரில் நல்ல விசேஷம் எதுவும் நடக்கலையா இன்னொரு ரெண்டு ஒரு நாள் நடக்குங்க சரி சரி ம்